என் அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் நாளை வரும் சித்திரை மாதத்துடைய வளர்பிறை சஷ்டி, அதோடு சேர்ந்து தமிழ் வருட பிறப்பு 2024 ஏப்ரல் 14 ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகிறது. இந்த அற்புதமான நாளில் நம்ம முருகப்பெருமானுக்கு இந்த ஒரு பொருளை நீங்கள் வாங்கி கொடுங்க. உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக அது நிறைவேறும். நாளைக்கு ரொம்ப ரொம்ப அமோகமான நாள். இந்த நாளை யாரும் தவற விடாமல் உங்களால் முடிந்த வழிபாடை நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக அதற்கான பலன் நிச்சயமாக கிடைக்கும். சரிங்க, அதை பற்றின முழு தகவலை தான் நம்ம இப்போ இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க நண்பர்களே. நாளை ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நாள். ஏன் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை, அதோடு சேர்ந்து வளர்பிறை சஷ்டி, அதோடு சேர்ந்து சித்திரை மாதம் தொடங்க உள்ளது. அதாவது வசந்த காலத்துடைய ஆரம்பமான இந்த சித்திரை மாதம் தொடங்கக்கூடிய நாளும், அதோடு தமிழ் புத்தாண்டு வருட பிறப்பு. ஸோ இவ்வளவு அற்புதமான இந்த ஒரு நாளில் எவ்வளவு விசேஷங்கள் நிறைந்திருக்கு பார்த்தீங்களா? கண்டிப்பாக நம்ம நினைக்கிற விஷயங்கள் எல்லாமே சீக்கிரமாக கைகூடணும். எப்பேற்பட்ட தடைகள் கஷ்டங்கள் நம்ம வாழ்க்கையில வந்தாலும் அதை அத்தனையும் எதிர்த்து போராடி அதில் நம்ம வெற்றி பெறணும். அந்த நம்பிக்கையோடு நம்ம நம்ம கடமையை செய்யும் போது கண்டிப்பாக அந்த கடவுள் நமக்கு வழிகாட்டுவார். நமக்கு அதற்கான தன்னம்பிக்கையை நிச்சயமாக கொடுத்து உதவுவார். அதனால நீங்க நாளைக்கு புது வருட பிறப்புல எப்பவுமே நல்ல நேர்மறையான எண்ணங்களோட அந்த நாளை ஆரம்பிங்க. கண்டிப்பாக அந்த வருடம் முழுக்க உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும். அதனால 1000 கஷ்டங்கள் வந்தாலும் சரி, 1000 தடைகள் வந்தாலும் சரி, அதெல்லாமே நம்ம எதிர்த்து போராடணும்னா கண்டிப்பாக நம்ம சில வழிபாடுகளை செய்யும் போது அதற்கான பலன் நிச்சயம் நமக்கு கிடைக்கும். சரிங்க, இப்ப நாளைக்கு வளர்பிறை சஷ்டி. வளர்பிறை சஷ்டி அப்படின்னாலே நம்ம வாழ்க்கையில என்ன தேவையோ வாழ்க்கைக்கு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்களுக்காக நம்ம வழிபாடு செய்யணும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்க சீக்கிரம் திருமணம் நடக்கணும் அப்படின்னு மனசுல வேண்டிட்டு முருகப்பெருமானுக்கு ஒரு 6 வளர்பிறை சஷ்டி நீங்க விரதம் இருந்து வழிபட்டு பாருங்க. கண்டிப்பாக உங்க திருமணத்துல இருக்கிற எப்பேற்பட்ட தடைகள் தோஷங்களாக இருந்தாலும் அது அத்தனையுமே தீர்ந்து உங்களுக்கான நல்ல வரன் நிச்சயமாக அமையும். இந்த மாதிரி ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு தேவை வாழ்க்கையில இருக்கும். சொந்த வீடு கட்டணும், நல்லபடியா வியாபாரம் தொடங்கணும், வேலை கிடைக்கணும், நல்ல பதவி உயர்வு கிடைக்கணும், சீக்கிரமாக குழந்தை பிறக்கணும், இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களுக்காக நம்ம வந்து வாழ்க்கையில எது உங்களுக்கு அதிகபட்ச தேவைகள் இருக்கிறதோ அதற்காக நம்ம வழிபாடு செய்யலாம் இந்த வளர்பிறை சஷ்டியில. சஷ்டி அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு உரிய திதி. வளர்பிறை சஷ்டியில இப்ப நாங்க முதல் முறையா இருக்கிறோம் அப்படின்னா வளர்பிறை சஷ்டியில நீங்க இருக்க ஆரம்பிக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. காலை மாலை என இரண்டு நேரத்திலையுமே முருகப்பெருமானுக்கு நீங்க வந்து எளிமையான முறையில வீட்டில் பூஜை செய்யுங்க. அதே மாதிரி கோவிலுக்கும் சென்று அன்றைய நாள்ல முருகப்பெருமானுக்கு ஒரு நெய் தீபமாவது ஏற்றி நல்லா வந்து வழிபட்டுட்டு வாங்க. அதே மாதிரி மாலை நேரத்துல நீங்க பூஜை செய்யும் போது வெற்றிலை தீபம் ஏற்றுங்க. இந்த சஷ்டி அப்புறம் கிருத்திகை இந்த மாதிரி நாட்கள்ல வந்து நீங்க ஏதாவது ஒரு நேரத்திலையாவது சர்க்கோன் கோலமிட்டு நீங்க வெற்றிலை தீபம் ஏற்றுங்க. 6 வெற்றிலைக்கு ஒரு அகல் விளக்கு வைத்தும், அப்படி இல்லைன்னா 6 வெற்றிலைக்கும் 6 அகல் விளக்கு வைத்தும் நீங்க விளக்கேற்றிக்கலாம். மாலை மாலை என இரண்டு நேரத்திலையும் நேரம் இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க ரெண்டு நேரத்திலையுமே நீங்க கந்த சஷ்டி கவசம், அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதற்கான திருப்புகழை பாராயணம் பண்ணிக்கோங்க. இப்ப திருமணம் அப்படின்னா திருமண திருப்புகழை வந்து பாராயணம் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கான திருப்புகழ் எதுவோ அதை வந்து ஒரு 6 முறை பாராயணம் செஞ்சுக்கோங்க. நீங்க சண்முக கவசம், வேல் மாறல் மகா மந்திரம் இது எல்லாமே நீங்க பாராயணம் பண்ணிக்கலாம். காலையில பாராயணம் பண்ண முடியல அப்படின்னா மாலை நேரத்துல நீங்க விளக்கேற்றி வைத்துட்டு வெற்றிலை தீபம் ஏற்றி வைத்துட்டு நீங்க பாடல்கள் எல்லாமே பாராயணம் பண்ணிக்கோங்க. ஓம் சரவணபவ அந்த மந்திரத்தை நீங்க ஒரு 108 முறை சொல்லுங்க. பூக்கள் இருந்தா அப்படின்னா உதிரி பூக்கள் வைத்து நீங்க அர்ச்சனை செய்துட்டே சொல்லலாம். அப்படி இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஓம் சரவணபவ இந்த 6 எழுத்து மந்திரத்தை ஒரு 108 முறை நீங்க சொல்லுங்க. இருந்தாதான் வழிபடணுமா அப்படிங்கிறது கிடையாது. விரதம் இல்லைனாலும் இந்த நாள்ல சஷ்டி நாள்ல முருகப்பெருமானை மனசுல வேண்டிட்டு நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா காலை மாலை என இரண்டு நேரத்திலையுமே பூஜை வழிபாடுகள் செய்யுங்க. காலையில செய்ய முடியல, நாங்க வேலைக்கு போறோம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா காலையில ஒரு நெய் தீபம் மட்டும் ஏற்றி வைத்துட்டு அதுக்கப்புறமா நீங்க வந்து அஸ் யூஷுவல் வேலைக்கெல்லாம் போயிட்டு மாலை நேரத்துல வந்து நீங்க வந்து வழிபாடு செஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக முருகப்பெருமானுடைய கோவிலுக்கு செல்லுங்க சஷ்டி விரதம் எடுக்கும்போது. அப்படி கோவிலுக்கு நீங்க செல்லும் போது முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடித்தமான செவ்வரளி மாலை நீங்க வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக இதே மாதிரி ஒரு 6 வளர்பிறை சஷ்டியில தொடர்ந்து நீங்க வந்து விரதம் இருந்து இதே மாதிரி வந்து செவ்வரளி மாலை வந்து கோவிலுக்கு செல்லும் போது நீங்க வாங்கி கொடுங்க. உங்களுடைய வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். அந்த வேண்டுதல் இருக்கிற அனைத்து விதமான தடைகளையும் முருகப்பெருமான் போக்கி உங்களுக்கான நல்ல விஷயங்களை கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில நடத்தி உங்களுக்கு அற்புதம் புரிவார். அதனால எதை செய்தாலும் முழு நம்பிக்கையோட முழு மனதோட நம்ம செய்யும் போது கண்டிப்பாக அதற்கான பலன் நிச்சயம் நமக்கு கிடைக்கும். கொஞ்சம் கால தாமதம் ஆகலாமே தவிர நம்மளுடைய வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். நம்ம நினைக்கிற விஷயங்கள் எல்லாமே சீக்கிரமாக கைகூடும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்க. Thank you.